இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அருமை சகோதரர்களை பெருமே, அது சாதாரண அந்த துண்டு பத்திரங்களில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கும், மரப்பட்டைகளில் தான் அது பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு நேரம் வந்தது, யமாமா போர், முசைலமத்து இப்னு கத்தாப் பொய்யன், தன்னை நபி என்று வாதித்தவன், அவனோடு ஒரு பெரிய போர் நடைபெற்றது. அந்த யுத்தத்திலே சற்றேறக்குறைய எழுபது ஹாபிஸ் காரிமார்கள் கொல்லப்பட்டார்கள் அல்லது ஷஹீதாக்கப்பட்டார்கள். அப்போதுதான் அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அதில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு விசனம் ஏற்பட்டது, கவலை ஏற்பட்டது. இப்படி பிரசித்தம் பெற்ற பிரபல்யம் மிக்க காரிமார்கள் ஹாபிஸ்கள் அல்லாஹ்வை சென்று அடைந்து கொண்டிருந்தால் எங்கே இந்த குர்ஆன் நிலை என்ன ஆகிறது? உடனடியாக என்ன செய்தார்கள்? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு காத்திபுல் வஹி அவர்களை அழைத்து, நீங்கள் குர்ஆனை சேகரியுங்கள், ஒரே பிரதியாக நீங்கள் சேகரியுங்கள். எங்கெங்கெல்லாம் அந்த குர்ஆனுடைய வசனங்கள் பிட்டு பிட்டாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அது எல்லாவற்றையும் சேகரியுங்கள். சத்திய சஹாபியில் இருக்கின்ற அந்த எஞ்சிய ஹாபிஸிடமிருந்து அதை ஓதி காட்டுங்கள். அவர்களும் அதை நன்கு உறுதி செய்து கொள்ளுங்கள். உறுதி செய்து கொண்டு ஒரே குர்ஆன் பிரதியாக நீங்கள் தயார் செய்யுங்கள். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காத்திபுல் வஹியாக வஹி இறங்கிய மாத்திரத்திலே அதை அவ்வப்போது அந்த துண்டு பேப்பர்களிலே எழுதுகின்ற அந்த பாக்கியத்தை பெற்றிருந்தார்கள். அந்த வேலையை அசுர வேகத்திலே செய்தார்கள், வெகு வேகமாக அதை செய்தார்கள். சஹாபிகளிடத்திலே ஒவ்வொரு சஹாபியாக தேடி தேடி சென்று, அவர்களுக்கு ஏற்கனவே தெரியும், அவர்கள் குர்ஆன் ஹாபிஸ் தான், இருந்தாலும் அதில் ஒரு சிறிய மாற்றம் கூட இருக்கக்கூடாது, திருத்தம் கூட திரிவு கூட இருக்கக்கூடாது என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டார்கள். அன்பு சகோதரர்களே, குர்ஆன் பிரதி தயாராகிவிட்டது. அது அன்னை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கொடுத்து பாதுகாக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹுடைய அன்பு மகள் தான் அன்னை ஹப்சா. என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு துணைவி ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாதுகாத்து வைத்திருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலகட்டம் வந்தது. அந்த காலகட்டத்தில் குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி ஓதினார்கள். ஒவ்வொரு நாட்டை சார்ந்தவர்களும் ஓதுகின்ற போது அந்த எழுத்து பிழைகள் வர ஆரம்பித்தது, மாற்றங்கள், அதனுடைய அசல் தன்மை பாதிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு நாம் நம்முடைய காரிமார்கள் ஓதுகிறார்கள் அல்லவா, ஒவ்வொரு நாட்டை சார்ந்தவர்களும் அவரவர்களுடைய அந்த மொழிக்கு தக்கவாறு, அவர்களுடைய அந்த பயிற்சிக்கு தக்கவாறு, அவர்களுடைய அந்த கற்றலுக்கு தக்கவாறு ஓதும் போது அதிலே பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதை பார்த்து பயந்து அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலிருந்து அந்த ஒரு பிரதியை வாங்கி ஒன்பது பத்து பிரதிகளாக எடுத்து அதே போன்று ஒரே பிரதியில எப்படி இருக்கிறதோ அது போன்ற பிரதிகளில் எப்படி இருக்கிறதோ அது போன்றுதான் குர்ஆன் ஷரீஃபை உலகம் முழுவதும் ஓத வேண்டும் என்று எல்லா நாடுகளுக்கும் பிரதேசங்களுக்கும் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அந்த பிரதிகளை அனுப்பி வைத்த வரலாற்றை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். எனவேதான் தராவீஹ் தொழுகையிலே ஜாமியுல் குர்ஆன் காமிலுல் ஹயாஇ வல் ஈமான் நாம் அவர்களை பற்றி புகழாரம் சூட்டுகின்றோம். குர்ஆனை திரட்டியவர் மட்டுமன்று, காமிலுல் ஹயாஇ வல் ஈமான், வெட்க உணர்ச்சி நிரம்பியவர், ஈமான் பரிபூர்ணமானவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்று நாம் அவர்களை பற்றி நாம் தராவீஹ் தொழுகையிலே சிறப்புப்படுத்துகிறோம். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படியெல்லாம் பாதுகாக்கப்பட்டு வருகின்ற அந்த இறைமறை, அதனுடைய அந்த கிராத்த அரங்கம் தான் இன்றைக்கு தமிழகம் தழுவிய முறையிலே ஹாபிஸுகள் காரிகளை வைத்து அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற அவருடைய வாரிசுகள் இப்ப இப்போது உருவாகி கொண்டிருக்கிறார்கள். புனித மக்கா மதீனாவில் மட்டும் ஹாபிஸ்கள் காரிகள் அல்ல, அப்துல் பாசித் போன்ற காரிகள் அருமை சகோதரர்களே, நம்முடைய ஊரிலேயும் அழகான காரிமார்கள் இருப்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். அன்றைக்கு ஒரு இளைஞன், லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற ஒரு இளைஞன், எனக்கு முன்னாலே நாம் மசாஹிப்பில் சென்றிருந்த போது, நம்முடைய பெரியாருடைய வீட்டிற்கு சென்றிருந்த போது அழகான முறையிலே இனிய குரலிலே சூறாவை ஓதி காண்பித்ததை கேட்கிற போது அப்படியே மெய்சிலுத்து போய்விட்டோம். அன்பு சகோதரர்களே, நம்முடைய ஊரிலேயும் சிறந்த காரிகள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த காரிகள் மூலமாக அல்லாஹ் இந்த இனிய இறை மறையை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு நாம் என்ன முயற்சி எடுத்துக் கொள்கிறோம்? கொஞ்சம் யோசிக்க வேண்டும் அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே. எழுபது எண்பது மாணவர்கள் இப்போது நம்முடைய மதரசாவிற்கு ஓத வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கிராத்து பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். எழுத்து பிழை இல்லாமல் இனிய குரலிலே ஓதுவதற்கு பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். இந்த முயற்சி, இந்த உழைப்பு தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதில் தான் நமக்கு வாழ்க்கையில நிம்மதி இருக்கிறது, அமைதி இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. அபூ மூசா அஸ்அரி ரலியல்லாஹு அவர்கள் இரவு நேரத்திலே இனிய மறையை ஓதுவதை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்டுவிட்டு சொல்வார்கள், லக்கத் ஊதீத மிஸ்மாரம் மின் மசாமீரி ஆலி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்வார்கள். ஆல தாவூதுக்கு வழங்கப்பட்ட அந்த இனிய குரல் நீங்கள் வழங்கப்பட்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இசை, இசை கருவி என்றால் அதனுடைய கருத்து அந்த இனிய குரல் நீங்கள் வழங்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்வார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய துணைவியரும் கூட அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹுடைய அந்த இனிய கிராத்தை கேட்பதிலே அவ்வளவு ஆர்வம் காண்பித்தார் என்று பார்க்கிறோம். அவர்கள் தொழுகையிலே நின்று தொழுகை நடத்தினார்கள் என்றால் சூரா அல் பக்கராவை ஸ்டார்ட் பண்ணாலும் கூட இன்னும் கொஞ்சம் ஓத மாட்டாரா, இன்னும் கொஞ்சம் ஓத மாட்டாரா என்று அபூ மூசா அஸ்அரி ரலியல்லாஹு அன்ஹுடைய கிராத்தை கேட்பதற்கு அத்துணை சஹாபிகளும் ஆர்வப்பட்டார்கள் நாம் பார்க்கின்றோம் என்றால், நம்முடைய ஊரிலேயும் கூட அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, வெகு சீக்கிரம் இது போன்ற கிராத் அரங்கம் நடைபெற வேண்டும். அப்படி அரங்கம் நடைபெறுமானால் குர்ஆனை நாம் சிறப்பிக்கின்றோம், கண்ணியப்படுத்துகின்றோம் மட்டுமல்ல, அந்த குர்ஆனுடைய அருமையை பெருமையை நம்முடைய மக்கள் தெரிந்து கொள்ள, நம்முடைய மக்களிலே நல்ல காரிகள், நல்ல தாலிகள், கிராத் ஓதக்கூடியவர்கள் உருவாகுவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும் என்கின்ற அந்த செய்தியை பட்டமளிப்பு விழாக்கள் நடைபெறுகின்ற இந்த காலகட்டத்திலே அன்பு சகோதரர்களே, அந்த விழாக்களை முன்னிறுத்தி கிராத்த அரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நம் முன்னே இதை நாம் பதிவு செய்வதிலே நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஊர் இன்றைக்கு செழிப்புற்றிருக்கிறது என்றால், சிறப்புற்றிருக்கிறது என்றால், நாம் மார்க்க கல்விக்கு தருகின்ற ஒரு மரியாதை தான். மார்க்க பாடசாலைகளுக்கு, மதரசாக்களுக்கு தருகின்ற ஒரு மரியாதை தான். நம்முடைய மிஸ்பாஹுதா அரபிக் கல்லூரியுடைய மாணவர்களிடத்திலே நீங்கள் உரையாடி பார்க்கிறீர்கள் என்றால் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் ஏன் இந்த மதரசாவிற்கு ஓத வருகின்றோம் என்றால், எங்கள் ஊரிலே சொல்வார்கள், நீங்கள் நீடூர் நைவாசலுக்கு செல்லுங்கள், அங்கே உங்களை அன்பாக வைத்துக் கொள்வார்கள், பிரியமாக வைத்துக் கொள்வார்கள், கண்ணியமாக நடத்துவார்கள், இனிய அணுகுமுறையோடு உங்களிடத்திலே பழகுவார்கள். இன்று காலை, நேற்று இஷாவிலே கூட இங்கு தொழுது வைத்த ஒரு மாணவர் அவர் என் அருகே வந்து அமர்ந்து என்னிடத்தில் அதைத்தான் சொல்லிக் கொண்டு, என்னுடைய உஸ்தாத் ஜமாலுதீன் ஹஜ்ரத் அவர்கள் என்னை ஏன் இங்கே அனுப்பினார் என்று கேட்டால், நீங்கள் நீடூர் நைவாசலுக்கு போனால் உங்களை மிகவும் மரியாதையாக வைத்துக் கொள்வார்கள், கண்ணியமாக வைத்துக் கொள்வார்கள், எந்த மதரசாவுக்கும் நீங்கள் செல்ல வேண்டாம், நீங்கள் மிஸ்பாஹுதாவுக்கு செல்லுங்கள் என்று எங்களை அனுப்பி வைத்தார் என்று நாம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் கொஞ்சம் யோசியுங்கள் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. நம்முடைய மிஸ்பாஹுதாவிலே இருந்து அல்லாஹ் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒரு மதிப்பையும் மரியாதையும் தந்திருக்கிறான் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே வளத்தையும் நலத்தையும் தருகின்றான் என்றால், தொடர்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த மார்க்க கல்விக்கு மேலும் மேலும் ஒரு உற்சாகம், ஊக்கம் நாம் தந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மார்ச் அஞ்சாம் தேதியிலே நம்முடைய மிஸ்பாஹுதா அரபிக் கல்லூரி பட்டமளிப்பு விழா நடைபெறப் போகிற அந்த காலகட்டங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் பாலிக்க வேண்டும். தாங்கள் எல்லோரும் துவா செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொண்டு பட்டம் பெறுகின்ற அந்த மௌலு மௌலவிமாருடைய எதிர்காலத்திற்காக துவா செய்ய வேண்டும். ஆம், மாஷா அல்லாஹ்.